பொங்கல் வைக்க உகந்த நேரம். ஆடி மாதத்தில் தேடி விதைத்த விளைச்சல் அறுவடை செய்து பயனடையும் பருவமே தை மாதமாகும். அந்த அறுவடையில் கிடைத்த புத்தரிசியை சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புதுப்பானையில் பொங்க வைத்து சூரியனுக்கு படைக்கும் திருநாளே பொங்கல் திருநாளாகும். சூரிய பகவான் தனுர் ராசியிலிருந்து மகர ராசியில் பிரவேசிப்பது மகரசங்கராந்தியாகும். உத்தராயணம் எனச் சொல்லக்கூடிய அயணம் ஆரம்பமாகும். இது 6 மாதங்கள் அதாவது தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய இருக்கும் அயணமாகும். மகாபாரத போர் சமயத்தில் பீஷ்மாச்சாரியார் எதிர்பார்த்து காத்திருந்த காலம் இந்த உத்தராயணம் ஆகும். இது மிகவும் அதிக பலன் அளிக்கக்கூடிய அயன மாதங்களாகும். தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகையும், உத்தராயண புண்ணியகாலம் எனப்படும் மாத பிறப்பு தர்ப்பணமும். இது இரண்டும் எப்போதும் சேர்ந்து வரும். பொங்கல் பண்டிகையை எப்போது கொண்டாடுவது, மாத பிறப்பு தர்ப்பணத்தை எப்போது செய்வது என்று பல சமயங்களில் மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுவது உண்டு. பொங்கல் பண்டிகை என்பது எப்போதும் புதுப்பானை வைத்து பொங்கல் செய்வது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் எந்தெந்த லக்னங்களில் செய்வது உகந்தது என்றால், இதற்கு மகர மற்றும் கும்ப லக்னங்கள் உத்தமமாகும், மற்றவை மத்திமமாகும். தை முதல் நாள் அன்று மகர மற்றும் கும்ப லக்னங்கள் காலை 6 மணி முதல் 10 வரையிலும் இருக்கும். இந்த 4 மணி சமயத்தில் எது ஏற்றதோ, அதாவது ராகு காலம் மற்றும் யமகண்ட வேளை ஏற்படாமல் இருக்கும் லக்னமாக பார்த்து கொள்ள வேண்டும். மகரம் என்றால் தை மாதத்தையும், கும்பம் என்றால் பானையை குறிக்கும். ஆகையால் நம் முன்னோர்கள் கடைப்பிடித்த நேரங்களை நாமும் கடைப்பிடித்தால் நன்மை கிட்டும். தற்போது வரும் தை 1ஆம் தேதி ஜனவரி 15 2024 திங்கள்கிழமை மாத பிறப்பு ஏற்படுகிறது. பொங்கல் காப்பு கட்ட நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை 6 முதல் 7:30 வரை. காலை 9 முதல் 10:30 வரை. மதியம் 12 முதல் 1:30 வரை. மாட்டு பொங்கல் ஜனவரி 16 2024 செவ்வாய்க்கிழமை. கோ காளை பூஜைக்கு உகந்த நேரம் காலை 7:30 முதல் 9 வரை. காலை 10:30 முதல் 12 வரை. கனு பொங்கல் வைக்க நல்ல நேரம் ஜனவரி 17 2024 புதன்கிழமை. காலை 6 முதல் 7:30 வரை. காலை 9 முதல் 10:30 வரை. உத்தராயணம் புண்ணியகால தை மாத பிறப்பு தர்ப்பணம் எப்போது? காலை 8 மணிக்குள் தர்ப்பணம் செய்வோர் விரதம் இருந்து செய்தால் முழு பலனையும் அடையலாம். குளித்துவிட்டு உத்தராயண புண்ணியகால தை மாத பிறப்பு பிதுர் தர்ப்பணத்தை செய்யவும்.